பல லட்சம் வாக்குகள் வந்து நீக்கப்பட்டிருக்கு, சில லட்சம் வாக்குகள் வந்து சேர்க்கப்பட்டிருக்குது. குறிப்பாக வந்து முஸ்லீம்கள் வாக்குகள் வந்து நீக்கப்பட்டிருக்குது. அதே போல் வந்து பெண்கள் வாக்குகள், வெளியூருக்கு வேலைக்கு போனவங்க, இப்படியெல்லாம் வந்து நடந்திருக்குது. இவ்வளவு ஒரு மைனஸான விஷயங்கள் இருக்கும்போது இன்னைக்கு வந்து NDA கூட்டணி வந்து கிட்டத்தட்ட நூற்றி தொண்ணூறு தொகுதிகள் அளவுக்கு வந்து வெற்றி பெற வேண்டிய மர்மம் வந்து என்ன? nitish kumar வந்து காலையில் அறிவிக்கிறார், பெண்களுக்கு வந்து பத்தாயிரம் ரூபா பணம் கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இவர் அறிவித்த பிறகு சாயங்காலம் வந்து எலெக்ஷன் வந்து தேதி அறிவிக்கிறாங்க. அப்போ எலெக்ஷன் கமிஷனில் போய் ரிப்போர்ட் பண்ணால் எப்படி நீங்கள் இந்த நலத்திட்டங்களை வந்து தேர்தல் சமயத்தில் கொடுக்க முடியும்னு சொன்னால், இது எலெக்ஷனுக்கு அறிவிக்கிறதுக்கு முன்னாடி கொண்டு வந்த திட்டம், அதனால் நீங்கள் அமுல்படுத்தலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ எலெக்ஷன் கமிஷன் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பீகாரினுடைய இந்த வாக்குப்பதிவு என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னுல இருந்ததை விட அதிகம். கிட்டத்தட்ட வந்து ஒரு எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு பின்னாடி ரெக்கார்டை பிரேக் பண்ணி தான் இன்னைக்கு வந்து வாக்குப்பதிவு அதிகமாக வந்து நடந்திருக்குது. அந்த வாக்குப்பதிவுலையும் ஆண்களை விட பெண்கள் வந்து ஒரு மூணு நாலு விழுக்காடு வந்து அதிகம் வந்து ஓட்டு போட்டிருக்காங்க. இந்த அதிகம் ஓட்டு போட்டதுக்கு முக்கியமான காரணம் இந்த யாதவ் முஸ்லீமு இந்த இவங்களுடைய வாக்கு வந்து இவங்களுக்கு வந்துருச்சு, மற்ற சாதி வாக்குகளை வந்து பிஜேபி jdu வந்து கைப்பற்றிட்டாங்க, ஆர்கனைஸ் பண்ணிட்டாங்க. இது எல்லாமே இப்போ உள்ள ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா அது எதுவுமே எடுபடலை. இப்போ பி முஸ்லீம்களும் யாதவும் அதிகமாக இருக்கக்கூடிய தொகுதிகளில் கூட பிஜேபி jdu தான் முன்னிலை வந்திருக்குது. அப்போ இது எதை காட்டுகிறது?
இந்த ஆப்ல உங்க மாவட்டம், கிராமம், தாலுக் இது எல்லாத்துலயும் என்ன நடக்குதுங்கிறத நீங்க இங்க இருந்துகிட்டே தெரிஞ்சுக்கலாம். நீங்க பண்ண வேண்டிய ஒரே விஷயம் Way to News ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. உங்களை சுத்தி என்ன நடக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். நமது சிறப்பு விருந்தினர் தோழர் Nathan அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
பீகார் தேர்தல் முடிவுகள் வந்து கொண்டிருக்கிறது. NDA கூட்டணி நூத்தி எண்பத்தி ஐந்து தொகுதிகள் முன்னிலையில் இருக்கிறாங்க. இந்தியா கூட்டணி மகா கர்பந்தன் அவங்க ஐம்பத்தி நாலு தொகுதிகள் முன்னிலையில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. பிரசாந்த் கிஷோருடைய கட்சி ஜன் சுராஜ் அவங்களும் ஒரு ரெண்டு தொகுதியில முன்னிலையில் இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. ஒரு பக்கம் தேஜஸ்வி யாதவோடைய எழுச்சி அப்படின்றத பெருசா பேசப்பட்டுச்சு. ராகுல் காந்தியோட பிரச்சாரத்துக்கு ஒரு பெரிய கூட்டங்கள் வந்தது. ஆளுங்கட்சிக்கு அந்த அளவுக்கு கூட்டங்கள் நம்ம எங்கேயும் பார்க்கல, எதிர்கட்சிகளுக்கு தான் பெரிய ஆதரவெல்லாம் பார்த்தோம். ஆனா ரிசல்ட் அப்படியே தலைகீழ இருக்குது.
அதாவது பீகார் தேர்தலை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரெண்டு கூட்டணி தான் நமக்கு தெரியும். ஒன்று வந்து NDA கூட்டணி, இன்னொன்று வந்து இந்த மகா கட்பந்தன்ற மகா கூட்டணி. அதில் தான் rjdயும் காங்கிரஸும் இடதுசாரி கட்சிகளும் இருக்கிறாங்க. ஆனால் கண்ணுக்கு தெரியாத மூணாவது கூட்டணி ஒன்று இருக்குது. அது என்ன கூட்டணினா தேர்தல் கமிஷனும் பிஜேபியும் வைத்திருக்கிற கூட்டணி. அந்த கூட்டணி கடுமையாக வேலை பார்த்து எஸ்ஐஆர்னு ஒன்று கொண்டு வந்து திணித்து அதில் வந்து பல வாக்குகளை நீக்கி பல வாக்குகளை சேர்த்து கோல்மால் செய்து அந்த கூட்டணி தான் இன்னைக்கு வந்து பீகாரில் வந்து ஒரு பெரிய வெற்றியை வந்து பெற்றிருக்கு. இதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு கான்ஸ்பிரசி தியரியெல்லாம் சொல்லலை. nitish kumar வந்து கிட்டத்தட்ட இருபது வருடங்களாக முதலமைச்சராக பீகாரை வந்து ஆண்டிருக்கிறார். இந்த இருபது ஆண்டுகளில் பீகாரில் வந்து தேனும் பாலும் வந்து ஓடலை. இன்றைக்கும் நீங்கள் வந்து மனிதவள குறியீடுகள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பீகாரில் வந்து ஏழைகள் வந்து அதிகம், வறுமை கோட்டுக்கு கீழே வாழ்கிறவங்க அதிகம், பிரசவ கால மரணங்கள் அந்த விகிதம் வந்து அதிகம். அதே போல் வந்து இப்போ பிறக்கின்ற பெண் இது குழந்தைகள் மரணம் அதுவும் வந்து அதிகம், வேலையில்லா திண்டாட்டம் வந்து அதிகம். இந்தியா முழுவதும் இருக்க அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களில் வந்து கணிசமானவர் வந்து பல மாநிலங்களுக்கு வந்து வேலை தேடி வந்து போயிருக்கிறாங்க. பீகாருக்குள்ளே வந்து பெரிய தொழில் வளர்ச்சியோ அடிக்கட்டுமான வசதிகளோ இது எதுவும் வந்து கிடையாது.
வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
இப்படி இருக்கும் இருக்கின்ற பீகாரில் இருபது வருஷம் முதலமைச்சராக இருந்த நிதிஷ்குமாருக்கு எதிராக ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருந்திருக்குமா இருந்திருக்காதா? ஒரு சாதாரண ஒரு பார்வையில் பார்த்தீங்கனாலே அது கண்டிப்பாக வந்து இருந்திருக்கும். நீங்கள் போன தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபது தேர்தல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆர்ஜேடிக்கும் rjd கூட்டணிக்கும் வந்து இங்கே வந்து NDA கூட்டணிக்கும் உள்ள வாக்கு விகிதம் என்பது கிட்டத்தட்ட சமம். ஓட்டா அந்த சீட்டாக கன்வ கன்வெர்ட் பண்ணுறது வந்து பிஜேபி என்டி jdu கூட்டணிக்கு அதிகம்னு நீங்கள் சொன்னால் கூட அப்போ கூட தொகுதிகள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நூற்றி இருபத்தஞ்சி தொகுதிகள் தான் ஜெயிச்சிருக்கிறாங்க. மெஜாரிட்டிக்கு நூற்றி இருபத்தி ரெண்டு வேணும், கூட மூணு சீட்டு வந்து ஜெயிச்சிருக்காங்க. தனிப்பெருங்கட்சி எதுன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து rjd தான். தேஜஸ்வி யாதவனுடைய ராஷ்டிரிய ஜனதாதள் அதுக்கு அவங்களுக்கு தான் வந்து தனிப்பெருங்கட்சின்னா அவங்க தான். இது போன எலெக்ஷன்லேயே நடந்திருக்கு. அதன் பிறகு இந்த எலெக்ஷனில் வந்து எஸ்ஐஆரை வந்து குறுகிய காலத்தில் அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. அதில் வந்து பல லட்சம் வாக்குகள் வந்து நீக்கப்பட்டிருக்கு, சில லட்சம் வாக்குகள் வந்து சேர்க்கப்பட்டிருக்குது. குறிப்பாக வந்து முஸ்லீம்கள் வாக்குகள் வந்து நீக்கப்பட்டிருக்குது. அதே போல் வந்து பெண்கள் வாக்குகள், வெளியூருக்கு வேலைக்கு போனவங்க, இப்படியெல்லாம் வந்து நடந்திருக்குது. இவ்வளவு ஒரு மைனஸான விஷயங்கள் இருக்கும்போது இன்னைக்கு வந்து NDA கூட்டணி வந்து கிட்டத்தட்ட நூற்றி தொண்ணூறு தொகுதிகள் அளவுக்கு வந்து வெற்றி பெற வேண்டிய மர்மம் வந்து என்ன? ஒரு டூ தேர்டு மெஜாரிட்டி வந்து எப்படி உங்களுக்கு வந்து கிடைச்சிது? இரநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிகளில் நூற்றி தொண்ணூறு அந்த ரேஞ்சில் வந்து இவங்க வெற்றி பெற போகிறாங்க அப்படின்றதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, எந்த வகையில் லாஜிக்காக நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னாலும் அதில் வந்து இவர்கள் வெற்றி பெறுவதற்கு அடிப்படையே இல்லை.
கருத்து கணிப்புல கூட நூத்தி முப்பது டு நூத்தி நாற்பது அப்படித்தான்.
ஆ அதுலேயும் குறைவாக தான் வந்தது.
ஆமா, அப்படிதான்.
கரு எக்ஸிட் போல்ல கூட பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இவங்க ஒரு நூற்றி இருபதுலேருந்து நூற்றி நாற்பது, அவங்க நூற்றி பத்துலேருந்து நூற்றி முப்பது. ஒரு வகையில் நீங்கள் ஆவரேஜெல்லாம் போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு தொங்கு நிலை சட்டமன்றம் வந்தால் கூட வரலாம் அப்படின்ற மாதிரியெல்லாம் இருந்துச்சு. சில சேனல்கள் வந்து இவங்களுக்கு அதிகமாக இடம் கொடுத்தாங்க. எக்ஸிட் போலையே இப்போ பொய்யாக்குற விதத்தில் வந்து இன்னைக்கு வந்து இவங்க வந்து ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னால் இது கண்டிப்பாக தேர்தல் கமிஷன் பிஜேபி கூட்டணியினுடைய விளைவு அப்படின்றதான் என்னுடைய முதல் கட்ட கருத்து.
ஓகே, இப்போ நூத்தி எண்பத்தி ஐந்து அந்த நம்பரை வந்து ரீச் பண்ணிட்டாங்க. நூத்தி தொண்ணூறு கூட வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை அப்படின்றது ஒரு யதார்த்தமா இருக்குது. நீ ஆன்டி இன்கம்பன்சின்னு ஒன்று சொல்றீங்க, அது ஆண்கள்கிட்ட தான் அதிகமா இருக்குது. ஆனா பெண்களுக்கு தொடர்ச்சியாக nitish kumar வந்து தொடர்ந்து பல்வேறு திட்டங்களை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. சுய உதவி குழுக்களை உருவாக்குனதா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு ஃபண்டை வந்து கரெக்டாக கொண்டு போய் சேர்க்கறதா இருந்தாலும் சரி, இது இல்லாம வந்து கிராமப்புற வேலைவாய்ப்பு திட்டங்கள்ல பெண்களை வந்து பங்கெடுக்க வைக்கிறது, அதன் மூலமாக அவங்களுக்கு வந்து நிதியை கிடைக்கிறத உத்தரவாதப்படுத்துறது அப்படின்னாலும் சரி, இப்போ தேர்தல் நேரத்துல கூட பெண்களுக்கு வந்து ஒரு கோடி முப்பது லட்சம் பேருக்கு வந்து பத்தாயிரம் பத்தாயிரம் அவங்க வந்து ஆடு மாடு வாங்குறதுக்கு கிராமப்புற ஒரு சுயதொழிலுக்காக ஒரு முதலீடு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இது இல்லாமல் செல்போனு, டேப்லெட்டு, இப்படியான ஒரு பெண்களை குறிவைத்து பல்வேறு திட்டங்களை செஞ்சிருக்கிறாங்கன்னும் போது பெண்களே சரிபாதி இருக்கிறாங்கல்ல. இப்போ ஆண்களோட அதிகமான பேர் பெண்கள் ஓட்டு போட்டுக்கிறாங்க. நாலு சதவீதம் ஆண்கள் ஓட்டு போட விட பெண்களோட ஓட்டுங்கிறது அதிகமாக இருக்குது அப்படின்னா அப்போ அவங்க அதுல வேலை செஞ்சிருக்காங்கன்னா தானே அர்த்தம். இன்னொன்னு கேட்குறேன், பிற்படுத்தப்பட்டோரின் பிரதிநிதியாகத்தான் வந்து யாதவர்களின் பிரதிநிதியாகத்தான் வந்து tejashwi yadav பாக்குறாங்க. அவங்க இருபத்தி நாலு சதவீதம் தான். ஆனா மிகவும் பிற்படுத்தப்பட்டோர்னு ஒரு பிரிவு இருக்குது, அதன் பிரதிநிதி பிரதிநிதியாக nitish kumar இருக்கிறார், அவங்க முப்பத்தி ஆறு சதவீதம் இருக்கிறாங்க. ஸோ அப்படி ஒரு கால்குலேஷன் இருக்குது. இவங்களுக்கு வந்து உயர் சாதியினர் ஆதரவு இருக்குது, தலித்துகளுடைய ஆதரவு பத்தொன்பது புள்ளி ஆறு சதவீதம்ங்கிறது வந்து இவங்க பக்கம் வருது. இந்த கால்குலேஷனும் ஒத்து போகுது தானே?
அதாவதுங்க, பீகாரை பொறுத்த வரைக்கும் இவர் nitish kumar வந்து இருபது ஆண்டுகளில் பதினைந்து ஆண்டுகள் வந்து பிஜேபி கூட இருந்திருக்கார். ஐந்து ஆண்டுகள் வந்து காங்கிரஸ் rjd கூட இருந்திருக்கார். இப்போ மோடி வந்தது பிறகு இப்போ நீங்கள் இந்த கடந்த ஐந்து ஆண்டுகளுக்குள்ள பீகாருக்கு மட்டும் நாற்பத்தைந்தாயிரம் கோடி ரூபாய் வந்து வழங்கப்பட்டிருக்குது. இது இல்லாமல் இயற்கை பேரிடராக இருக்கட்டும், சிறப்பு திட்டங்களாக இருக்கட்டும், இது இன்னைக்கு வந்து பிஜேபிக்கு வந்து இரநூத்தி நாற்பது சீட்டு தான் இருக்குது. மெஜாரிட்டி வந்து இல்லை பாராளுமன்றத்தில். நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடு மற்ற சின்ன கட்சிகள்லாம் ஆதரவு தந்ததன் மூலமாக தான் பாரதிய ஜனதா வந்து இங்கே மத்தியில் வந்து இன்னைக்கு கூட்டணி ஆட்சி வந்து நடத்திட்டு இருக்குது. இப்படி இருக்கும்போது நேச்சுரலாகவே அவங்க வந்து பீகாருக்கு வள்ளி அள்ளி வழங்கியிருக்கிறாங்க. முதல்ல நீங்கள் சொன்னது போல் பெண்களுக்கு வந்து பத்தாயிரம் ரூபாய் வந்து நிதி உதவி செய்வது, அப்புறம் அவங்களுக்கு வந்து டேப்லெட்டுன்னு சொன்ன அந்த கம்ப்யூட்டர் டிவைஸ் வந்து கொடுக்கறது, இது இல்லாமல் வந்து ஸ்மார்ட் ஃபோன் வந்து வாங்குறதுக்கு நிதி உதவி செய்கிறது. இதை வந்து nitish kumar வந்து காலையில் அறிவிக்கிறார், பெண்களுக்கு வந்து பத்தாயிரம் ரூபா பணம் கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இவர் அறிவித்த பிறகு சாயங்காலம் வந்து எலெக்ஷன் வந்து தேதி அறிவிக்கிறாங்க. அப்போ எலெக்ஷன் கமிஷனில் போய் ரிப்போர்ட் பண்ணால் எப்படி நீங்கள் இந்த நலத்திட்டங்களை வந்து தேர்தல் சமயத்தில் கொடுக்க முடியும்னு சொன்னால், இது எலெக்ஷனுக்கு அறிவிக்கிறதுக்கு முன்னாடி கொண்டு வந்த திட்டம், அதனால் நீங்கள் அமுல்படுத்தலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ எலெக்ஷன் கமிஷன் பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்குன்றதுக்கு இதோட வேற என்ன சான்று வேணும்?
இல்ல, இப்ப இங்க தமிழ்நாட்டிலையும் கூட ஏடிஎம்கே ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு நடந்துகிட்டு இருக்கும்போது எலெக்ஷன் கமிஷன் சாயந்தரம் தேர்தல் அறிவிக்கிறாங்க, காலையில சட்டமன்றத்துக்கு கூடி பத்தரை சதவீத இடஒதுக்கீடு அப்படின்றது ஏற்கனவே செஞ்சிருக்கிறாங்களே, இடஒதுக்கீடுன்னு அவங்க அறிவிக்கிறதுல செஞ்சிருக்கிறாங்க.
சாயங்காலம் வன்னியர்களுக்கு அறிவிக்கிறாங்க அறிவிக்கிறாங்க இங்கே செஞ்சுருக்காங்க இல்லையா?
அப்படி ஒண்ணு இருந்திருக்குல்ல.
அது செஞ்சதனுடைய விளைவாகத்தான் இங்கே நீங்கள் கோ கோவை பெல்ட்டுலேயோ சேலம் பெல்ட்டுலேயோ வந்து ஓரளவு ஏடிஎம்கே ஜெயிக்கிறதுக்கு, அதே போல் வந்து வன்னியர்கள் ஓட்டு வந்து ஏடிஎம்கே விழுகிறதுக்கு வந்து அது ஒரு காரணமாக இருந்துச்சு. அதே போன்ற ஒரு மோசடி வேலையைத்தான் பீகார்லேயும் வந்து செஞ்சுருக்காங்க. காலையில் திட்டங்களை அறிவித்து விட்டு சாயங்காலம் வந்து எலெக்ஷன் சொல்லி அறிவிச்சிருக்காங்க. இப்படி ஒரு அப்பட்டமான ஒரு மோசடியை வந்து தேர்தல் ஆணையம் வந்து பிஜேபியினுடைய உத்தரவுக்கு இணங்க வந்து நிறைவேற்றி இருக்குது. இது வந்து ஒன்று. பெண்கள் வாக்கு விகிதம் கேட்டீங்க, நீங்கள் பெண்கள் விடுங்க, மொத்தமாகவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பீகாரினுடைய இந்த வாக்குப்பதிவு என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னுல இருந்ததை விட அதிகம். கிட்டத்தட்ட வந்து ஒரு எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு பின்னாடி ரெக்கார்டை பிரேக் பண்ணி தான் இன்னைக்கு வந்து வாக்குப்பதிவு அதிகமாக வந்து நடந்திருக்குது. அந்த வாக்குப்பதிவுலையும் ஆண்களை விட பெண்கள் வந்து ஒரு மூணு நாலு விழுக்காடு வந்து அதிகம் வந்து ஓட்டு போட்டிருக்காங்க. இந்த அதிகம் ஓட்டு போட்டதுக்கு முக்கியமான காரணம் இந்த பத்தாயிரம் ரூபாய், அப்புறம் இந்த டேப்லெட்டு கம்ப்யூட்டர் டிவைஸு, அதன் பிறகு வந்து ஸ்மார்ட் ஃபோன் வாங்குறதுக்கான நிதி உதவி, இதெல்லாம் சேர்ந்து தான் அந்த அவர்கள் வந்து அதிகமாக ஓட்டு போட்டிருக்காங்க. இப்போ தமிழ்நாட்டில் வந்து ஏடிஎம்கே ஆயிரம் ரூபா கொடுக்குது, திமுக ஐநூறுரூவா கொடுக்குது, ஓ வாக்குக்கு வந்து பணம் கொடுத்து தான் இங்கே வந்து வாக்கை வாங்கியிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி கிண்டல் பண்ணுவாங்க. ஆனால் பீகாரில் வந்து சட்டப்பூர்வமாகவே செஞ்சுருக்காங்க, சட்டவிரோதமாக.
கவர்மெண்ட் பணம், கட்சி பணம் கூட கிடையாது, கவர்மெண்ட் பணத்துல.
ஆமாம், கவர்மெண்ட் பணத்தையே எலெக்ஷனுக்கு முன்னாடி வந்து கொடுத்துட்டு எலெக்ஷன் அன்னைக்கு அவங்களை ஓட்டு போடுன்னு சொன்னால் தாராளமாக மக்கள் வந்து ஓட்டு போடுவாங்கல்ல. நீங்கள் பெண்களை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து பீகாரை தாண்டி போயிருக்க மாட்டாங்க. தமிழ்நாடுன்னு ஒரு வளர்ந்த மாநிலம் இருக்குது, அங்கே வந்து கல்வியில் முன்னணியில் இருக்குது, நிறைய தொழிற்சாலைகள் இருக்குது, அங்கே வேலைக்கு போனால் சம்பளம் அதிகம்னு அவங்களுடைய வீட்டுக்காரரோ அல்லது பையனோ இவங்க சொல்லி தான் வந்து தெரியுமே தவிர நேரில் இவங்க வந்து மகாராஷ்டிராவையோ கர்நாடகா ஆந்திராவையோ தமிழ்நாடு கேரளாவையோ அவங்க வந்து பார்த்ததில்லை. அப்படிப்பட்ட அந்த பெண்களுக்கு இந்த பண உதவி என்பது பெரிய விஷயம்.
இப்போ நீங்கள் இப்போ தமிழ்நாட்டில் வந்து ஒரு நாளைக்கு வந்து எழுநூறு எண்ணூறுரூவா அல்லது ஆயிரம் ரூபா சம்பளம் அப்படின்னு சொன்னால் பீகாரில் அது இரநூறுவா தான். அப்படி இற ஆமாம் ஆ கிராமத்தில் நூறுரூவா.
எண்ணூறுவாங்கிறது நகரத்துல தான், கிராமத்துல நூறு ரூபாய் தான்.
இப்படிப்பட்ட சூழலில் வந்து நீங்கள் பத்தாயிரம் ரூபா பணம் கொடுக்குறீங்க, ம ஆ பெரிய தொகைன்னு வரும்போது இயற்கையாகவே நமக்கு நல்லது பண்ணியிருக்காருன்னு வந்து பெண்கள் வந்து ஒரு அப்பொலிட்டிக்கலாக வந்து ஜ nitish kumar கட்சிக்கு வந்து ஓட்டு போடுறது என்பது வந்து சகஜமாக நடந்திருக்கு.
அது பெரிய தொகை.
அதனால் இந்த இது எல்லாமே கூட்டி பார்த்தீங்கன்னா ஏன் வாக்குப்பதிவு அதிகம் நடந்தது? பொதுவாக தேர்தல் நிபுணர்கள்லாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னால், ஒரு ஒரு தேர்தலில் வந்து வாக்குப்பதிவு அதிகம் நடந்ததுன்னு சொன்னால் ஆன்டி இன்கம்பன்சி இருந்தால் மட்டும்தான் அதிகம் பேர் வந்து போடுவாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இங்கே வந்து அதிகம் பேர் போட்டதுக்கு காரணம் வந்து ஆன்டி இன்கம்பன்சி இல்லை, இந்த ஓட்டுகளை விலை கொடுத்து வாங்குவதற்கான காரணம் அப்படின்றத நம்ம அடித்து வந்து சொல்லலாம்.
சரி, தேஜஸ்வி பின்னாடி இளைஞர்கள் பெரிய அளவுல திரண்டிருக்கிறாங்க, பெரிய ஆதரவு இருக்குது. இந்த கூட்டங்களை எல்லாம் பார்த்தோம், ஊடகங்கள்ல நம்ம பார்த்தோம். அப்படி இருக்கும்போது ஆண்களுடைய ஓட்டும் அதிகரிச்சிருக்கணும்ல, ஏன் ஆண்கள் ஓட்டு குறைஞ்சுது?
இப்போ தேஜஸ்வி யாதவே அவர் போட்டி இருக்கிற போட்டிட்டு இருக்கிற தொகுதியில் வந்து பின்தங்கி இருக்கிறாருன்னா இப்போ உள்ள செய்தி. ஒரு மூவாயிரம் நாலாயிரம் ஓட்டு அவர் பின்தங்கி இருக்கிறார் அப்படின்னு சொல்லி. இந்த யாதவ் முஸ்லீமு இந்த இவங்களுடைய வாக்கு வந்து இவங்களுக்கு வந்துருச்சு. மற்ற சாதி வாக்குகளை வந்து பிஜேபி jdu வந்து கைப்பற்றிட்டாங்க, ஆர்கனைஸ் பண்ணிட்டாங்க. இது எல்லாமே இப்போ உள்ள ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா அது எதுவுமே எடுபடலை. இப்போ பி முஸ்லீம்களும் யாதவும் அதிகமாக இருக்கக்கூடிய தொகுதிகளில் கூட பிஜேபி jdu தான் முன்னிலை வந்திருக்குது. அப்போ இது எதை காட்டுகிறது? இவங்க சோசியல் இன்ஜினியரிங் பண்ணி தான் ஜெயிச்சாங்க அப்படின்னு சொன்னால் இந்த பெல்ட்டில் வந்து jdu நிறைய ஜெயிக்கணும். இப்போ போன இதில் ரெண்டாயிரத்தி இருபதுல எழுபத்தஞ்சு ஜெயிச்சாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து அதில் பாதி கூட ஜெயிக்க முடியல. அப்போ என்ன ஆகுதுன்னா எல்லா தொகுதியிலையுமே ஏதோ ஒரு மோசடி கோல்மால் நடந்திருக்குது அப்படின்றது தான் இதை காட்டுதே தவிர, இவர்கள் யாதவ முஸ்லீமுக்கு எதிரான மற்ற சாதிகளை அந்த எக்ஸ்ட்ரீம் பேக்வேர்டு காஸ்ட்டை வந்து அணி திரட்டிட்டாங்க அப்படின்னு நீங்கள் சொல்ல முடியாது. அப்படி சொன்னீங்கன்னா ரீஜன் வைஸ் நீங்கள் டேட்டாவை வந்து நீங்கள் முன்வைக்கணும். அப்படி முன்வைக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை.
இல்ல, இப்ப தலித்து ஓட்டு அப்படின்றது வந்து அப்படியே வந்து இவங்களுக்கு எதிராக இருக்குதுன்னு சொல்றாங்க.
எல்லா இடத்துலையும்
சிராக் பாஸ்வான் வந்து தனியா நிற்கும் போதே ஐந்து சதவீதம் ஓட்டு வாங்கிட்டாரு. இப்ப அவர் கூட்டணிக்கு போகும்போது அது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு பத்து சதவீதமா வந்திருக்கும். அது அப்படியே வந்து பிஜேபி கூட்டணிக்கு போயிருக்கும் இல்லையா? அப்ப அந்த கால்குலேஷனையும் கணக்கில் எடுத்துக்கணும்னு சொல்றாங்களே.
இல்லை, அது வந்து உண்மைதாங்க. சிராக் பஸ்வான் கட்சியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபது தேர்தலில் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னு சொன்னால், nitish kumar jdu வந்து தோக்கடிக்கணுன்றதுக்காக அவரை தனிச்சு நிற்க சொன்னாங்க. அவர் வந்து பிஜேபி நிற்கக்கூடிய தொகுதிகளில் வேட்பாளர் போடாமல் பிஜேபி ஆதரிச்சுட்டு jdu நின்ன தொகுதிகளில் வந்து அவர் வேட்பாளர்களை வந்து போட்டார். போட்டு வந்து கணிசமாக வந்து வாக்குகளை வந்து பிரித்தார். பிரித்ததுனால போன எலெக்ஷனில் வந்து jdu வந்து நாற்பத்தி மூணு சீட்டுன்னு நினைக்கிறேன் குறைஞ்சிட்டாங்க.
அவங்க குறைஞ்சிட்டாங்க, வேற அறுபத்தஞ்சு சீட்டு.
பிஜேபி வந்து இது தேஜ தேஜஸ்வி யாதவுக்கு கட்சிக்கு பிறகு இரண்டாவது பெரிய கட்சியாக பிஜேபி வருது. இவங்க வந்து அதை விட குறைவு. அப்படி இருந்து முதலமைச்சராக வந்து அவர் ஆனார். இப்போ வந்து என்னாச்சு அப்படின்னு சொன்னால், சிராக் பஸ்வான் கட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட இருபத்தொம்போது சீட்டு கொடுத்துருக்காங்க. அந்த இருபத்தொம்போதுல அவர் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு சீட்டு ஜெயிக்கக்கூடிய எல்லா நிலைமையில வந்து இருக்கிறாரு. அவரை பொறுத்த வரைக்கும் இந்த த ஒரு இளைஞர், ஒரு மத்திய இதில் ஒன்றிய அரசில் வந்து ஒரு அமைச்சராக இருக்கிறாரு அப்படின்ற முறையில் வந்து அவரு மட்டும் இல்லை, இன்னும் சில தலித் கட்சிகள்லாம் வந்து பிஜேபி ஆதரிக்கிறதுனால ஓரளவு அவங்க வந்து அந்த ஓட்டு வந்து இங்கே வந்து வந்திருக்குது. இன்னைக்கு வந்து அவர் வந்து jdu கூட்டணியில் இருக்கிறதுனால jdu வந்து இன்னைக்கு போன தேர்தலை விட இன்னைக்கு தொகுதிகள் வந்து அதிகம் வாங்கியிருக்குது. அதிகம் வாங்குவதற்கு காரணம் என்னன்னா, இவர் ஓட்டை வந்து பிரிக்கலை. அடுத்தது இவர் நம்ம பிரசாந்த் கிஷோர் இருக்கார் இல்லையா, பிரசாந்த் கிஷோரை பொறுத்த வரைக்கும் அவர் அந்த அவருடைய கட்சி வந்து எவ்வளவு வாக்கு சதவீதத்தை வந்து பிரிச்சிருக்காங்க அப்படின்ற டேட்டா நமக்கு வந்து தெரியல. நாளைக்கு எல்லாம் தெரிஞ்சிடும். ஆயிரம் ஓட்டுக்குள்ள வந்து ஜெயிச்ச தொகுதி, ரெண்டாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிச்ச தொகுதி, ஐயாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிச்ச தொகுதி, இதையும் நீ வைத்துக்கொண்டு நீங்கள் வந்து எஸ்ஐஆரில் வந்து ஒவ்வொரு தொகுதியிலையும் எவ்வளவு வாக்குகளை நீக்கியிருக்காங்க, எவ்வளோ வாக்குகளை வந்து சேர்த்துருக்காங்க, அதில் முஸ்லீம்கள் எவ்வளவு, பட்டியலின மக்கள் எவ்வளவு, வெளியூருக்கு வேலைக்கு போன இளைஞர்கள் எவ்வளவு, இந்த கணக்கெல்லாம் நீங்கள் போட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த சித்திரம் வந்து சரியாக இருக்கும். என்ன சித்திரம்? தேர்தல் கமிஷன் பிஜேபி இந்த கூட்டணி வந்து ஒரு மாபெரும் வெற்றி பெற்றிருக்கிறது அப்படின்றத புரிஞ்சுக்கலாம்.
அசாதுதீன் ஓ ஓவைசி வந்து அவர் இஸ்லாமியர்கள் ஓட்டை கணிசமா பிரிக்கிறாரு, இதுதான் வந்து மகாகர்பந்தனுக்கு ஒரு பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும் அப்படின்னு முன்னாடியே சொல்லப்பட்டுச்சு. அது கூட ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கலாம் இல்லையா?
அது ஓரளவு தாங்க காரணம். அது ஒட்டுமொத்தமாக முஸ்லீம் மக்களுடைய வாட்டு வாக்குகளை அவர் கொண்டு போயிட்டாருன்னு சொல்ல முடியாது. சில தொகுதிகளில் சில பாக்கெட்டில் அவருக்கு செல்வாக்கு இருக்கலாமே தவிர மொத்தமாக அவர் வந்து பிரிச்சுட்டு போயிட்டாரு அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. இப்போ பிரச்சனை வந்து என்னன்னா, எஸ்ஐஆர் மூலமாக கணிசமான முஸ்லீம் மக்களுடைய வாக்குகள் வந்து நீக்கப்பட்டிருக்குது. அதுதான் வந்து பிரச்சனை. நீங்கள் எஸ்ஐஆர்ன்றதை நம்ம சாதாரணமாக பார்க்கக்கூடாதுங்க. அது ராகுல் காந்தி சொல்வது போல் அது வந்து வாக்கு திருட்டு. அந்த வாக்கு திருட்டக்கூடிய அந்த எக்ஸசைஸை வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பீகாரில் வந்து ஒரு சோதனை முறையில் வந்து பண்ணி பார்க்குறாங்க.
பத்து பர்சன்டேஜ் காலி பண்ணிட்டாங்க.
ஆமாம், அங்கே வந்து பண்ணி பார்க்குறாங்க. பண்ணி பார்த்துட்டு அதனுடைய ரிசல்ட்டுக்கு பிறகு தான் இந்த தேர்தல் வந்து வந்திருக்குது. இதை இப்போது பன்னிரெண்டு மாநிலங்களில் செய்கிறாங்க, தமிழ்நாடு உட்பட. இப்போ தமிழ்நாட்டிலே என்ன நிலைமை வரும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? தமிழ்நாட்டிலே இப்போ வந்து ஆறு கோடி வாக்காளர்கள் இருக்காங்கன்னா அஞ்சு கோடி வாக்காளர்களுக்கு அந்த ஃபார்மை வந்து விநியோகிச்சுட்டாங்க. இப்போ விநியோகிச்சதில் என்ன பிரச்சனைனா, வீடு மாறினவங்க, வேலைக்கு போனவங்க, வெளியூர் போனவங்க, வெளிநாடு போனவங்க, அப்பா அம்மா இறந்து போனவங்க, இப்படி பல பேர் இருப்பாங்க. அவங்களெல்லாம் இன்னைக்கு வந்து ஃபார்ம் வந்து கிடையாது. அடுத்தது அந்த ஃபார்ம் வந்து ஃபில்லப் பண்ணுறது வந்து படித்தவங்களாக இருந்தாலே அது வந்து கஷ்டம். அதன் பிறகு நீங்கள் வந்து உங்களுடைய அப்பா அம்மா சர்டிஃபிகேட் வந்து கொடுக்கணும், பதினோரு ஆவணங்களை வந்து கொடுக்கணும், இப்படிலாம் வந்து கேட்டிருக்காங்க இல்லையா? இதையெல்லாம் கூட்டி கழித்து பார்த்தால் இதில் வந்து எவ்வளோ பேர் வந்து இந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணுவாங்க. ஒரு கால் வந்து பூத் லெவல் ஆஃபீஸர் வந்து அந்த ஃபார்ம்கள்லாம் கலெக்ட் பண்ணிவிட்டு அவர் வந்து தேர்தல் கமிஷனில் கொடுத்தாரு அப்படின்னு சொன்னால், தேர்தல் கமிஷனில் இருக்க அந்த டேபிளில் இருக்கக்கூடிய ஆஃபீஸர்கள் மட்டும்தான் இதில் யாரை நீக்கணும் யாரை வச்சுக்கணும்னு முடிவு பண்ணுவாங்க. இது பூத் லெவல் ஆஃபீஸர் கூட முடிவு பண்ண முடியாது. அப்போ இறுதியில் வந்து தேர்தல் கமிஷன் தான் வந்து செய்ய போகுது. தேர்தல் கமிஷன் வந்து எல்லா டேட்டாவும் இருக்குது, பிஜேபிகிட்டே எல்லா டேட்டாவும் இருக்குது. எந்த தொகுதி வந்து அதிமுகவுக்கு ஓட்டு விழும், திமுகவுக்கு ஓட்டு விழும், பிஜேபிக்கு ஓட்டு விழும் அப்படின்ற டேட்டா வந்து ரெண்டு பேர்கிட்டே இருக்குது. இதை வைத்து கொண்டு டேட்டா இருக்குது.
பூத் லெவல்ல அவங்ககிட்ட டேட்டா இருக்குது.
இதை வைத்து கொண்டு அவர்கள் தாராளமாக செய்யலாமே. இப்போ திமுகவே வந்து ஒவ்வொரு பூத்துலேயும் வந்து இதெல்லாம் அந்த ஃபார்ம் எல்லாம் ஃபில்லப் பண்ணி செக் பண்ணி எல்லாம் இது பண்ணி கொண்டு கொடுத்தாலும் கூட அதை வச்சுக்கிறதா சேர்க்கிறதா நீக்கிறதான்ற முடிவு வந்து எலெக்ஷன் கமிஷன்ல தான் இருக்குது. அது நீங்கள் போய் நீங்கள் வந்து சண்டை போட முடியாது. அதுக்கு தான் திமுக வந்து இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் வந்து வழக்கு போட்டிருக்குது. அவங்க பெட்டிஷன்லேயே வந்து ரொம்ப விரிவான காரணங்களை ஆழமாக வந்து வைத்திருக்கிறார்கள். அது விசாரணைக்கு வந்து வரப்போகுது. ஆனால் அதுக்கு முன்னாடி இங்கே வந்து இது வந்து தொடங்கிட்டாங்க. அப்போ எஸ்ஐஆருக்கு பிறகு நடக்கக்கூடிய தேர்தலில் என்ன ரிசல்ட் வரும் அப்படின்றதுக்கு பீகார் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு உதாரணம். இதற்கு முன்னாடி வந்து உலக அளவில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மத்திய அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அந்த சின்ன குட்டி குட்டி நாடுகள் இருக்கு இல்லையா, அதை வந்து பனானா ரிப்பப்ளிக்னு சொல்லுவாங்க. அங்கே எலெக்ஷன்றதெல்லாம் ஒரு கண் துடைப்பாக தான் வந்து நடக்கும். அந்த வாழைப்பழ குடியரசுகளுக்கு போட்டியாக இந்தியா என்ற ஒரு பெரிய நாடும் அதில் வந்து சேர்ந்து விட்டது. இப்போ புட்டின் வந்து அவருடைய தேர்தலை அவரே தீர்மானிக்கிறாரு. அது மாதிரி பல இடங்களில் சொல்கிறாங்க இல்லையா, இந்த தேர்தலில் வந்து அவர் ஜெயிக்கிறது வந்து அவரே முடிவு பண்ணி ஜெயிச்சார் அப்படின்னு சொல்லி. தென் அமெரிக்கா சில நாடுகளில் அதெல்லாம் நம்ம வந்து கேள்விப்படுறோம். அது போன்ற ஒரு நாடாக இந்தியா வந்து மாறிவிட்டது. இங்கே தேர்தல் கமிஷன் நம்பிக்கை இழந்து விட்டது. அது பிஜேபியினுடைய கைப்பாவையாக இருக்கிறது. அதனுடைய ரிசல்ட் தான் இன்னைக்கு பீகாரில் வந்து அவங்களே சொல்லி சொல்லிக்கொள்ளக்கூடிய லேண்ட்ஸ்லைடு விக்டரி என்பதற்கு காரணமே அதுதான்.
ஓகே, நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க. மக்கள் அதை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்ட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேரில் மற்றொரு விருந்தினோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.